யார் பேசியும் வெங்கடேஷ் சமாதானமாகாததால் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்த சண்முகம், யாரும் எதிர்பாராத நேரத்தில் என் தங்கச்சி செய்தது தப்புதான், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் என்று அனைவரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறான். இதை பார்த்து வெங்கடேஷின் தாய்மாமா இந்த காட்சியை சவுந்தரபாண்டி பார்த்தா சந்தோஷப்படுவாரே என்று மனதிற்குள் பூரித்துப் போக சண்முகம் அனைவரின் காலில் விழுந்ததை பார்த்து பரணி கண்ணீர் வடிக்கிறாள். அதைத் தொடர்ந்து சண்முகமும் பரணியும் இந்த விஷயம் தங்கைகளுக்கு தெரிய வேண்டாம் என்று முடிவெடுக்கின்றனர். ஆனால் உடன்குடி வீட்டிற்கு வந்து சண்முகம் காலில் விழுந்த விஷயத்தை சொல்ல மொத்த குடும்பமும் உடைந்து போகிறது. பிறகு சண்முகமும் பரணியும் வீட்டிற்கு வர மீண்டும் தங்கைகளுக்கு எதுவும் தெரிய வேண்டாம், தெரிந்தால் வருத்தப்படுவார்கள் என்று சொல்லி உள்ளே வர கண்ணீரோடு ஓடி வந்த ரத்னா, ஏன் அண்ணா இப்படி பண்ணின என்று கேட்க, நான் ஒன்னும் பண்ணல என்று சொல்கிறான். ரத்னா பொய் சொல்லாதே அண்ணே, எங்களுக்காக அவங்க காலுல விழுந்திருக்க என்று சொல்லி கதறி அழ, என் தங்கச்சிகளுக்காக என்ன வேணாலும் செய்வேன் என்று சொல்ல மூன்று தங்கைகளும் கண் கலங்குகின்றனர். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப் போவது என்ன என்பது குறித்து அறிய அண்ணா சீரியலை உங்கள் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் காண தவறாதீர்கள்.